அது ஏன்ட்டே எங்க கிரி உங்களுக்கு ஒரு கோவம் இருந்தா நான் கேட்குறேன் உங்களுக்கு கோவம் இருந்தது இல்லை எனக்கு கோவம் இருக்கு என் பாட்டனுக்கு இல்லை என் பாட்டிக்கு இல்லை என் பாட்டனுக்காவது அவன் நினைவிடத்தில் ஒரு ஆள் உயரத்துக்காக சிலை இருக்கு எங்க பாட்டி வேலைநாயத்தியர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மை கூட கொஞ்சம் பெருசா இருக்கு அப்ப நம்மளை தொடர்ச்சி அமதிப்பான் நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த எங்க பாட்டன் வள்ளல் பாண்டித்துரத்தை அவர் சிலை பார்த்திருக்கீங்களா நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு வெறி வரும் இப்போ அது என்னென்னா அந்த நேரம் பேசுகிறோம் நம்ம ஒரு நினைவில் பேசுகிறோம் அப்படி கோவப்படுறோம் அப்புறம் தேர்தல் நேரத்தில் அது நீத்து போயிடும் அதனால எவன் அவமதிச்சானோ எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ எவன் நம்ம வளையா வரலாற்றை திரிச்சானோ அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் வருது முடிச்சூடும் பெருமானங்க முடிவெற்றாளுங்க இதை படிக்கிறவன் என்னன்னு நினைப்பா இதுவது இல்லை மருது வண்டி வேலைனா விட்டு சிவகங்கை விட்டு காலாயிரம் விட்டு அரையங்கல நேரில் நான் தான் ஊர் ஊரா போய் மருது வண்டிக்கு வணக்கம் சிவங்கலாம் நடத்தணுமான் சேலத்தில் போய் நடத்தினது நான் தான் எங்க இருக்கு சில எந்த எந்த தெப்பகுளத்திற்கு ஒரு சில தானே ஒரு சில தானே வச்சது யாரு அது சேதராமன் ஐயாவுடைய முயற்சி

ஏன் ஜல வைக்க முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க ஏன் ஜெல வைக்கல அது வைக்காத கேளுப்பா கோரிக்கை தெனிப்ப கூட தான் பேசிட்டு இருந்தா முழக்கத்துல கூட பேசுறோம்

உங்களுடன் ஸ்டாலின் மனுவா வாங்கி சாக்கடை குழியில சாக்கடை தண்ணியில் போட்டு போறது இது நம்மளுடைய தரத்தை தாழ்த்தி காட்டுறது தான் இது என்ன தவறு அப்படின்னு ஒன்றியிருக்காரு அவர் பேசுறாரு பேசுறாரு அவங்க இயக்கிறதா சொல்றாங்க ஐயா இளக்கணேசன் இறந்ததுக்கு இத்தனை பேர் அந்த கட்சியில் இருக்கும்போது ஆளுநர் இருக்காரு அவங்கள சார்ந்தவர் எல்முருகன் இதே எல்முருகன் இருக்கிறாரு அம்மா நிர்மலா சீதாராமன் ஐயா மூப்பனாருக்கு வணக்கம் செலுத்த வந்தாங்க அவங்க கிட்ட மலர் வளையத்தை கொடுத்து என் சார்பாக வைங்கன்னு இருக்கலாம் இந்த அந்த கட்சியின் மாநில தலைவர் எங்கள் மாமா நயனார் நாயர் இருக்கிறாரு அவர்கிட்ட கொடுத்து வைக்க சொல்லியிருக்கலாம் இவங்க கூட்டணி வச்சிருக்க எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்து வைக்க சொல்லியிருக்கலாம் தமிழக முதல்வர் ஐயா கிட்ட கொடுத்து என் சார்பான வணக்கத்தை நீங்கள் மலர் வளைத்து வைத்து இலக்கணசனுக்கு செலுத்துங்கன்னா ஸ்டாலின்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இதை எப்படி எடுத்துக்கிறது தம்பி அண்ணனை பாருங்க இதை எப்படி எடுத்துக்கிறது சரி எல்லா மாநிலத்திலையும் டாஸ்மாக இருக்கு இந்த சாராய எதிர் மேலே ரைடு போன இடத்துல எல்லாம் சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறைப்படுத்தியிருக்காங்க இங்கே எத்தனை ரைடு வந்திருக்கு ஏன் எந்த நடவடிக்கை இல்லை எல்லார் வீடுகளையும் ஈடி ரைடு போச்சுல ஏன் எந்த நடவடிக்கையும் இல்லை ரைடு போனது தெரிஞ்சுது வெளியில வந்ததும் தெரியல நடவடிக்கையும் தெரியலையே காரணம் என்ன சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இதுல என்ன தெரியுது ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒரே ஒரே ஆளுக்கு தான் இதான் எங்க தாத்தா காமராஜ் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்கிறார் இப்ப நாங்க அந்த மட்டையை பிரிச்சு நார் நேரா திரிக்கிறத நம்ம வேலை இப்ப இதுல என்ன இவங்களுக்குள்ளே வேறுபாடு கண்டுட்டீங்க என்ன வேறுபாடு கண்டுட்டீங்க ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கு முதன் முதலாக பேரணி நடத்தி அந்த அந்த போரை வாழ்த்தின ஆளியார் இந்தியாவில் பாரதிய ஜனதா எத்தனை மாநிலத்தை ஆளுது அந்த மாநில முதல்வர் கூட செய்யாத வேலையை தமிழ்நாட்டில் முதன் முதலாக அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்துர் அந்த போரை ஆதரித்து பேரணி நடத்தின ஆளியார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதுக்கு பிறகுதான் டெல்லி முதலமைச்சரே நடத்தினாங்க இப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது கோவில் புரியுத நினைக்கிறேன் காரணம் அவங்க இங்க பாருங்க அவங்க நேரடியா கூட்டணியில் இருக்கிறாங்க இவங்க தெரியாம கூட்டணி இருக்காங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க